கேரள ஹைடல் சுற்றுலா பகுதிக்கு வேலைக்கு செல்லும் ஊழியர்கள் திருவோண நாளில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துகின்றனர் இருபத்தி இரண்டு வருடமாக கொடுத்து வந்த போனஸ் உட்பட உளவையில் ரத்து செய்யப்பட்டதை கண்டித்துதான் ஊழியர்கள் குடும்பமாக போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளது ஹைடல் சுற்றுலா ஊழியர்கள் அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்க வேண்டும் இவர்களின் வேலையை உறுதிப்படுத்த வேண்டும் தற்பொழுது சம்பளத்தில் உயர்வு வேண்டும் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் போனஸ் கொடுப்பதை நிறுத்தி எல்லோருக்கும் போனஸ் கொடுக்க முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையில் முன்வைத்து கேரள ஹைடல் சுற்றுலா ஊழியர்கள் குடும்பமாக திருவோண தினத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது சிஐடியூ ஐஎன்டிசி பிரதிநிதிகள் இதை செய்தியாளர்கள் சந்திப்பில் அறிவித்தனர் அனுசரிச்சான ஹைடல் டூரிசம் சென்டர் ஜோலி செய்யுன தொழிலாளிகள் കാലകാലങ്ങളായി അവരുടെ മാസമ്പളങ്ങൾ ഉൾപ്പെടെ അവരുടെ ആനുകൂല്യങ്ങൾ എല്ലാം തീരുമാനിച്ച് വന്നത് ഇപ്പം മാനേജ്മെൻ്റ് ഇത് തൊഴിലാളി ദുരോഹ നടപടിക്കയാണ് മാനേജ്മെൻറ്റ് എടുത്തു ഈ ഹൈഡൽ കോറിസത്തിൽ മാത്രം ഇത്രയും సంవిధానం తొలగించ మొత్తం పని ఎదుక స్థాపన అది పోల గవర్నమెంట్ నెల లాభం ఉండికూడ స్థాపనమైడల్ టూరిసం పోరిస్ట్రం నెల ఎంజోయ్ చే ஓடிக்கணக்கார லாபம் உண்டாயும் ஈ போனஸ் மோனிஸ் கொடுக்க வந்து டயரக்டர் அயோ ஆந்திரக்காரனா பயன் இறம் நமக்கு இப்போ ஆந்திரக்காரனோ தெலுங்கானக்காரனோ யாருமே இருந்தால் ஒரு கல்ச்சரை மனசிலக்கி கேரளத்தின் சமூகம் ஜனங்களும் மனசிலக்கி அதை தந்தாப்பதில நடவடிக்கை ശരിയായിരുന്നു ഇതിനു മുൻപും തൊഴിലാളികളെ സമർപ്പിക്കുന്നത് തൊഴിലാളികളെല്ലാതും സംവിധാനം ചെയ്തു കൊടുക്കണം അവർ കയ്യിലൊന്ന് കൊടുക്കേണ്ട അല്ല ആന്ധ്രായ്മ ഇങ്ങോട്ട് വന്ന് കൊടുക്കേണ്ട ഇവർ ഉണ്ടാക്കി കൊടുത്ത് പൈസ വിധം അവർപ്പെടുത്താൻ പറ്റും கைடல் சுற்றுலா ஊழியர்கள் நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்தின் சம்பந்தமாக எல்லா இழப்புகளுக்கும் மாநில சுற்றுலாத்துறை டைரக்டர் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கேரள கைடல் சுற்றுலா சிஐடியூ செயலாளர் லாரன்ஸ் லஷ்மணன் நல்லமுத்து விஜயகுமார் போன்றவர்கள் தெரிவித்தனர்